இன்னாடி பெண்ணா போய் இத்தனை தாலி போட்டுங்கன்னு கேட்டேன், அது மாதிரி ஒரு தப்பு.
எனக்கு திறமைக்கு நான் கட்டிக்கிறேன். எவ்வளோ அறுபத்தஞ்சு ஆம்படியா இருந்தாங்க, இப்போ மூணு பேர் தாங்கிறாங்க.
ஆ சரி, இந்த அழகுக்கு எங்கெல்லாம் உனக்கு கேட்டாங்க சொல்லுடி.
எங்கெல்லாம் கேட்டாங்களா சொல்ற பாடி தான்
ஆ
கேட்டாங்க. கேட்டாங்க என்ன மெட்ராஸில் கேட்டாங்க, மெட்ராஸில் கேட்டாங்க, இது மேடாக்குதுன்னு கேட்டாங்க. எங்கோ கோயம்பேட்டில் கேட்டாங்க, இது கொஞ்சமாக்குதுன்னு போட்டாங்க. எங்கோ
சொல்லுடி
பூந்தமல்ல கேட்டாங்க, இது புதுசா இல்லைன்னு போட்டாங்க. எங்கோ பெருமந்தூர்ல கேட்டாங்க, இது பெருசாக்குதுன்னு போட்டாங்க. எங்கோ
சொல்லுடி. ஆ
மதுரையில கேட்டாங்க, இது மானாவாரின்னு போட்டாங்க. எங்கோ
சொல்லுடி
சேலத்துல கேட்டாங்க, இது சரியா இல்லைன்னு போட்டாங்க. எங்கோ அவளையா குன்றத்தூர் இருக்குதே,
சொல்லுடி. ஆ
குன்றத்தூர்ல கேட்டாங்க, இது குட்டியாக்குதுன்னு போட்டாங்க. எங்க அவளையா இந்த ஊர்ல மண்ணூர்ல கூட கேட்டாங்க, என்ன தலைவர் கேட்டாங்க.
சொல்லுடி. ஆ சரி, யார் கேட்டாங்க? ஆ
ஏம்மா தலைவருக்கு கேட்டாங்க, அவர் தடவி பார்த்துட்டு போட்டாங்க.
ஆ
ஏம்மா
ஆ
மண்ணூர்ல கேட்டாங்க, இது மட்டமாக்குதுன்னு போட்டாங்க. அவளையா நம்ம ஊரு விடு, வேற வேற ஸ்டேட்லாம் கூட கேட்டாங்க.
வேற யாரு? ஆ வேற மாநிலத்தை எந்தெந்த மாநிலத்தை கேட்டாங்க சொல்லுடி
ஏம்மா ஆந்திராவுல கேட்டாங்க, இது அழி போச்சுன்னு போட்டாங்க. எங்கோ
சொல்லுடி
கேரளாவுல கேட்டாங்க, இது கெட்டு போச்சுன்னு போட்டாங்க. எங்க நம்ம ஊர் மேல வந்துக்கிறாங்க இந்திக்கார பசங்க, அவங்க ஊர்ல கூட கேட்டாங்க.
சொல்லுடி. ஆமா, இந்திக்கார பசங்க எங்க? அசாம்.
ஒரிசாவுல கேட்டாங்க, இது உதவாதுன்னு போட்டாங்க.
அக்கா, இந்தியாவின் தலைநகரம் டெல்லி.
இந்தியாவின் தலைநகரம் டெல்லி.
டெல்லியில கூட கேட்டாங்க என்ன.
யாரு கேட்டாங்க?
டெல்லி எப்படி கேட்டாங்க?
ஆ,
டெல்லியில கேட்டாங்க, இது டேட்டாவில்னு போட்டாங்கோ. ஒண்ணு குறவு தொண்ணூறு உத்தமி பத்தினி என் பேரு. ஒண்ணு குறவு தொண்ணூறு உத்தமி பத்தினி என் பேரு. என் பேரு அகலம், என் ஆம்பியா பேரு நிகழம்.
என் பேர் ஆகலாம், எங்க ஆம்பியா பேர் நிற்கிறம்மா. இந்த மாதிரி பேர் கூட எவனை வைக்கிறாங்க? முல்லா பெண்காரன் தெரியும். இந்த மாதிரி பேர் எங்களுக்கு ஆகலாம் நிற்கிறேன்னு
ஏன் இல்லையா?
அது வேலை வார்த்தை தெரியாது போல பாவம். வேலை வார்த்தை தெரியாதுல்ல உனக்கு? ஏட்டா சரி ஏண்டி
ஆ ஆ ஆனா அந்த பேர்ல புடி நான் பேர் மாத்திக்கணும். நாங்க எனக்கு கல்யாணம்னு எங்க வீட்டுக்காரர் இந்த பேர்லாம் வேணாம்.
ஆ கல்யாணம் வேலை ஆயிடுச்சா?
ஆ இந்த பாக்குற தெருல கட்டி கட்டு கட்டி வச்சுங்கிறேன்.
ஆ
உன் கண் நவஞ்சு போய் சரி.
என்னடி ஒரு தாலி கட்டிதான் திருமணம் பெண்கள் கட்டக்கூடிய தாலி.
ஆமா,
இந்த மாதிரி கட்டுறப்போ பைபாஸ் நிற்கிறதா கட்டி சுற்றி கிடப்பா.
எனக்கு இஷ்டப்பட்ட நாள் இஷ்டப்பட்டத்துல இருப்பேன்.
ஆஹா
கஷ்டமா இருந்தா கைட்டு போட்டு போயினே இருப்பேன். அதுதான்
பைபாஸ்
சும்மா இருக்க மாட்டேன். பேசுனா அப்படி கும்மிடுவேன். கும்மி காவால தள்ளிட்டு அழிச்சு போடுறேன். அம்மா உன்னை கல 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 கல.
சரி ஏண்டி என் பேரு ஆகலாம் எங்க ஆம்பியா நிற்கிறேன்னு சொல்றியே, உன் பேர் என்ன தண்டி?
ஆ ஆ என் பேர் சூப்பர் பேரு.
என்ன பேரு?
என் பேர் தோசைக்கல்லு.
உன் பேரு தோசைக்கல்லா?
ஆமா, பொருத்தமான பேரு.
உங்க வீட்டுக்கார பேரு என்ன? உங்க வீட்டுக்கார பேரு என்னடி?
தான் என் தூமத்தான் தாஸ்கரண்டி. வா தாஸ்கரண்டி வா மாமா.
இவர் உங்க வீட்டுக்காரா?
இவர் பேர் தான் தாஸ்கரண்டி.
சரி இரு.
என் தூம என்ன புடிச்சத கொப்படி வாங்க சாண்டை குடிச்ச பையா.
உன் பேரு தோசைக்கல்லி, உங்க வீட்டுக்கார பேரு தோசைக்கரண்டி.
ஆமா, தாஸ்கரண்டி.
சரி,
எங்களுக்கு குழந்தை பிறந்த பொண்ணு, ஒரே ஒரு பொண்ணு.
ஒரு பொண்ணு பிறந்துக்குதா?
கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேனே.
அந்த பொண்ணு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டியா?
ஆ, என் பொண்ணு பேர் பொருத்தமான பேரு, சூப்பர் பேரு.
சரி, உன் பொண்ணு பேர் என்னடி? என்ன பேர்? என்ன பேரு?
எனக்கு இன்னும்.
உன் பொண்ணு பேரு என்ன கண்ணும்?
ஆமா, எங்க நாலு பேருக்கு பொருத்தமாக்குற மாதிரி அவருக்கு பொருத்தமாக்கு மூணு பேருக்கும்.
சரி, உன் மருமகன் பேரு என்னடி? என்ன பேரு?
அவர் பேர் தான் எனக்கு அந்த.
உன் பொண்ணு பேரு என்ன கண்ணும், உங்க மருமகன் பேரு என்ன கந்தை.
ஆமா, எங்க மருமகன் என் பொண்ணு எங்க வீட்டுக்கு வருவாங்க.
சரி, வருவாரு.
வீட்டுக்கு வந்தா என் மருமகன் சும்மா இருக்க மாட்டேன்டியா, குடு குடுன்னு ஓடி என் பொண்ணுக்கு அப்படியே குதிப்பான்.
ம், சும்மா இருக்க மாட்டான். ஆ ஆ ஆ
அங்கிருந்து ஏந்து வந்து என் கல்லு மேல ஒரு நாலு தேய் தேய்ப்பான்.
ஆ ஆ ஆ
இது எங்க வீட்டுக்காரர் பார்த்துட்டு பாரு, இவரு சும்மா இருக்க மாட்டாரு. இந்த என் தோமைக்கு சும்மா இருக்க மாட்டான், கோவம் வந்துடும்.
ஆ
குடு குடுன்னு ஏந்து வந்து என் கல்லு மேல ஏறி குத்தி போட்டு போடுவாரு.
கல்லு மலையில குத்தி திருப்பி போற நீ. அந்த மாதிரி வேலை செய்ய நீ.
ஹைட்டு பத்தாதுல்ல, கீழே அந்த கல் மேல ஏறி தான் குத்தணும்.
நீ தான் ஏறி குத்தி தீ போடுற முன்னாடி சொல்ற.
பேர் பேரு தான் வீட்டுக்காரு, சும்மா கேட்ல காவல்காரர் தான்.
ஆ சும்மா கணக்கு வச்சிருக்கிறேன்.
ஆமா.
சரி போகட்டண்டி. ஏண்டி பெண்ணா பிறந்த மன்னனுக்கு முடி அழகு மங்கைக்கு மார்பழகுன்னு சொல்லுவாங்க.
ம். ஆ.
பெண்கள் மானத்தை.